இருக்கும் நான் ஒரு பட்டயத்தை கையில கொடுக்கிறேன். அது என்ன பட்டயம் ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, இது ஒரு ஆவியின் பட்டயம். ஏன்னா உபவாசம் எடுத்து நம்ம ஜெபிக்கும் பொழுதுப்பா, நான் நிறுத்தி நிதானமா சொல்றேன், கவனமா கவனிங்க. நம்ம நம்ம நல்லா கர்த்தருடைய சமூகத்துல அதிகமா ஜெபிக்கிறப்ப, ஜ- ஜெபம்னு சொன்னாலே போராட்டங்கள் தடைகள் வரும். அதுல உபவாச ஜெபங்கள்னா இன்னும் அதிக தடைகளும் அதிக போராட்டங்களும் இருக்கும். நம்ம தடைகளையும் போராட்டங்களையும் பார்த்து ஜெபத்தையும் விட்டுறக்கூடாது, உபவாசத்தையும் விட்டுறக்கூடாது. உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உச்சகட்ட போராட்டமா இருந்தாலும் ஜெபத்தை விடக்கூடாது. எவ்வளவு தடைகள் வந்தாலும் உபவாசத்தை விடக்கூடாது. ஏன்னா ஜெபம் உபவாசம் இதெல்லாம் நம்ம கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற வல்லமையான ஆயுதங்கள், வெப்பன்ஸ். கையில ஆயுதங்கள் இல்லாம நம்ம சண்டை போட முடியுமா? முடியாது. அப்ப அதனால ஜெபம் என்பது கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆயுதம். உபவாசம் என்பது உங்க ஆவியில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆயுதம். எவ்வகையான பிசாசா இருந்தாலும் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் கண்டிப்பா விரட்டலாம். அப்ப இந்த உபவாச நாட்கள்ல தடைகள் வரும், தாமதங்கள் வரும், போராட்டங்கள் வரும். ஆனா கடைசியா ஒண்ணு வரும், ஜெயம் வரும், வெற்றி வரும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய கிரியை செய்வார். இத பார்த்த உடனே நீங்க சொல்லுவீங்க, ஓஹோ, இவ்வளவு பெரிய ஜெயத்தை கொடுக்கறதுக்காக தான், இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுக்கறதுக்காக தான் கர்த்தர் இவ்வளவு போராட்டங்களை அனுமதிச்சாரா அப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகி நமக்கு அப்போ அந்த ஆசீர்வாதம் வந்த உடனே அந்த போராட்டமான சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம மறந்துடுவோம். கர்த்தர் சொன்னாரு, விசுவாசிகள் எல்லாருக்கும் ஆவியின் பட்டயத்தை கொடு அப்படின்னு சொன்னார். நான் கொடுக்கிற அதை நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஜெபத்துல ஒவ்வொரு விசுவாசிகளைக்கும் நீ சத்தியமா சொல்லி அவங்க ஒவ்வொருத்தர்களும் வசனமாகிய பட்டயத்தை எடுத்துக்கொள்ள சொல்லு. எபேசியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளுங்கள்னு போட்டிருக்குல்லப்பா, அதை நான் உங்களுக்கு எப்படி விளக்கி சொல்றேன்னா, கடந்த வாரத்துல ஒரு பிறந்த நாள் கொண்டாடின ஒரு அருமையான மகளுக்கு நான் சொன்னேன், நம்ம எல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல கேட்டு பெற்றுக்கொள்வது வேறு, கர்த்தருடைய சமூகத்துல எடுத்துக்கொள்வது வேறு அப்படின்னு ஒரு வெளிப்பாட்டை கர்த்தர் கொடுத்தாரு. அது என்ன பாஸ்டர் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, சின்ன குழந்தையா இருக்கிறப்ப நம்ம அழுவோம், அம்மா கிட்ட போய் பசிக்குதுன்னு சொல்லுவோம், அம்மா நமக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. சரியா? அதே கொஞ்சம் நல்லா வளர்ந்துக்கிட்டோம்னா, நம்ம நல்லா வளர்ச்சி அடைஞ்ச பிறகு என்ன சொல்லுவாங்க? ஏய், அங்க சாப்பாடு இருக்குது, உனக்கு வேணுங்கிற சாப்பாடு போட்டு போய் சாப்பிட்டு போ, தட்டு எடுத்துக்கோ, சாப்பாடு எடுத்துக்கோ, உனக்கு வேணுங்கிறத நீ போட்டு சாப்பிட்டுக்கோ, நீ போய் சாப்பாட்டை எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சபை விசுவாசிகள் எல்லாரும் ஏறத்தாழ நிறைய மூத்த பிள்ளைகள், நல்லா வளர்ந்த பிள்ளைகள், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தி அஞ்சு வருஷம், ஆஹ் இருபத்தி அஞ்சு வருஷம், முப்பது வருஷம் அப்படி இருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்ணணும்? கர்த்தர்ட்ட போய் இந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்கிறேன் அப்படி ஜெபிக்க சொல்றாரு கர்த்தர். சுகத்தை எடுத்துக்கொள்கிறோம், எங்களுக்குரிய ஐஸ்வர்யத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், எங்களுக்குரிய ஒரு நல்ல வேலையை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எடுத்துக்கொள்கிறோம். கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. நான் கேட்டேன் அவரு கொடுக்கல, ஏசப்பா நான் ஜெபம் பண்ணேன், என் ஜெபத்துக்கு இன்னும் பதில் வரல அப்படி நீங்க சொல்லாதீங்கப்பா. அதுக்கு பதிலா என்ன செய்யுங்கன்னா, ஏசப்பா உங்களுக்கு எனக்கு உறவு ஸ்ட்ராங்கா இருக்குது, நம்ம போய் கர்த்தர்ட்ட எடுத்தோம்னா கர்த்தர் தப்பா சொல்லவே மாட்டாரு. என் பிள்ளை என்கிட்ட உரிமையா வந்து எடுத்துட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவார். எத்தனை பேருக்கு ஏசப்பாட்ட உரிமை இருக்குதோ அத்தனை பேரும் எடுத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு இப்ப நான் சொல்றதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? அப்பாட்ட போய் நம்ம எடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா விசுவாசிகள் எல்லாருமே, நம்ம விசுவாசிகளை பொறுத்த வரைக்கும் உண்மையும் உத்தமமா நிக்கிற பிள்ளைகள், ரத்தமும் சதையுமா கர்த்தருக்காக வாழ்கிற பிள்ளைகள், எவ்வளவு கஷ்டத்திலையும் பிரமாணங்களை ஒழுங்கா கடைபிடிக்கிற பிள்ளைகள், எவ்வளவு போராட்டங்களையும் உடன்படிக்கைய யாரும் உடைக்கவே இல்லை. அந்த உடன்படிக்கையை நீங்க காத்துக் கொள்றீங்க. ஒவ்வொரு விஷயம் ஒரு புதிய உடன்படிக்கையினால தேவனோடு நல்லா இசைந்து இருக்கிறீங்க. அதனால நீங்க ஏசப்பாகிட்ட கேட்கறது வேற, எடுத்துக்கிறது வேற. கேளுங்கள் தரப்படும். அது யாருக்குன்னா குழந்தைகளுக்கு. நீங்களும் நானும் கர்த்தருக்குள்ள வளர்ந்த பிள்ளைகள். அது இந்த நாட்கள உபவாசம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப மகிமையின் தேவாலயத்தின் எல்லா அங்கத்தினர்களும் போய் கர்த்தருடைய சமூகத்துல ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்ள போறோம். எதை எடுத்துக்கொள்ள போறோம்? எபேசியர் ஆறு பதினேழுல போட்டுருக்குது, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பா எங்களுக்கு ஆவியின் பட்டயம் வேணும்னு கேட்க போறீங்களா? எல்லாரும் ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ள போறீங்களா? எல்லாரும் அவங்க அவங்களுக்கும் ஒரு ஒரு பட்டயத்தை கையில எடுத்துக்கொள்ளணும். எந்த பட்டயத்தை எடுத்துக்கொள்றது பாஸ்டர்? கத்தியை வச்சுக்க கூடாதே அப்படின்னு சொன்னா, கத்தி என்று அது போட்டிருக்கிற வசனத்துல போட்டிருக்கு, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். அப்ப பைபிள்ல இருந்து ஒரு வசனம் தான் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற பட்டயம். பட்டயம் சொன்னா கத்தி, வேற ஒண்ணும் இல்ல. பெரிய வாள் வச்சிருப்பாங்க, இடுப்புல தொங்கும் இல்லப்பா, ஒரு பெரிய வாள் இருக்கும் இல்லப்பா, அந்த வாளை தான் பட்டயம் அப்படின்னு தமிழ்ல சொல்றாங்க. அப்ப இந்த வசனத்துல என்ன போட்டிருக்குன்னா ஆவியின் பட்டயம். எது ஆவியின் பட்டயம் அப்படின்னு பார்த்தா தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம்.
ஒரு வசனத்தை சொல்லி ஆவியின் பட்டயமா நீங்க கிளைம் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்ப நான் இதை உங்களுக்கு பயிற்சி பண்ணி காட்டுறேன் எப்படின்னு பாருங்களேன். நம்ம விசுவாசிகள் எல்லாருக்கும் பெரிய போராட்டம் என்னன்னா மனுஷ ஆவியினால வர்ற போராட்டங்கள். அப்ப அந்த ஹியூமன் ஸ்பிரிட் இருக்குல்லப்பா, நமக்கு விரோதமா இந்த மனுஷ ஆவிகள் போராடுறாங்கல்ல, நம்ம கூட யாரும் மனுஷர்கள் ஒத்து போறதில்ல, நம்மள மனுஷர்கள் சரியா புரிந்து கொள்றதில்ல, அப்புறம் ரெபல்லியஸ், நம்மளை எதிர்க்கிறவங்க, நம்ம கூட ஒத்து போகாதவங்க, இப்படி எல்லாம் நிறைய மனுஷ ஆவிகள் நமக்கு விரோதமா போராடுது இல்ல. அப்படி போராடும் பொழுது நீங்க என்ன பண்ணணும், இந்த ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு எனக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா விதமான ஹியூமன் ஸ்பிரிட்டையும் இயேசுவின் நாமத்தில் நான் வெட்டுகிறேன் அப்படி சொல்லி ஜெபிங்க. அதே உபவாச நாட்கள்ல நம்ம கூட மூணு போராடும். எது அந்த மூணு? முதல்ல தீய ஆவிகள் போராடும். நமக்கு தெரியாது, நல்லா போற மாதிரி இருக்கும். திடீர்னு ஆஹ் அன்னைக்கு ஒரு பிரதர் சொன்னாரு, எனக்கு எப்பவுமே மனசு அழுத்தமாவே இருக்குங்க, மன அழுத்தமாவே இருக்கு, ஏதோ ஒண்ணு என்னை பிடிச்சி அழுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குங்க அப்படின்னாரு. எப்ப பார்த்தாலும் ஒரு மன அழுத்தமாவே இருக்குது, என்னால சந்தோஷமாவே இருக்க முடியல, என்னமோ மாதிரி இருக்கிறேனா அப்படின்னு ஒரு பிரதர் சொன்னாரு. அப்படின்னா என்ன காரணம்னா, அந்த தீய ஆவிகள் அந்த மனுஷனுடைய மனசை போட்டு அந்த இருதயத்தை போட்டு அழுத்துது. அது என்ன பண்ண போறோம்? ஆவியின் பட்டயத்தால வெட்டுவோம். எப்ப பார்த்தாலும் மன அழுத்தம் இருந்தா எப்படி? அப்ப தீய ஆவிகள் மனிதர்களுக்கு விரோதமா போராடுது. நம்ம உபவாசத்துக்கு முழங்கால் போட்டோம்னா எந்த தீய ஆவினாலும் மகிமையின் தேவாலயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுக்குன்னு ஒரு கொள்கை உண்டு. என்ன கொள்கை தெரியுமா? தீய ஆவிகள் நம்ம கிட்ட நெருங்க முடியாது. எப்படி பாஸ்டர் சொல்றீங்க? பொல்லாங்கன் உங்களை தொடான். இப்படிதான் நான் விசுவாசிகளை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன். மற்ற சபைகள் மற்ற ஊழியங்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அது தாக்குது, அது அட்டாக், அது போராட்டம், பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. நம்ம சபையை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, உங்க விசுவாசிகள் எல்லாரையும் சுத்தியும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையை சுத்தியும் நான் ஏதேன் தோட்டத்தை எப்படி காவல் காக்கிறதுக்கு ஒரு சுடரொளி பட்டயத்தை வச்சனோ, அதே மாதிரி ஆதியாகமம் மூணு இருபத்தி நாலின் படி உங்க விசுவாசிகள் எல்லாரையும் நான் சுத்திலும் சுடரொளி பட்டயத்தை வச்சிருக்கிறேன். உங்க கையில என்ன பட்டயம் இருக்குது? ஆவியின் பட்டயம் இருக்கு. உங்க வீட்டை சுத்தி கர்த்தர் என்ன வச்சிருக்காரு? ஒரு சுடரொளி பட்டயத்தை வச்சிருக்காரு. அதனால எந்த தீய ஆவிகளும் உங்க கிட்ட வர முடியாது. தீய ஆவிகள் வராது. தீய ஆவிகள் தோற்கப்பட்டது. தீய ஆவிகளை ஆவியின் பட்டயத்தை வச்சு நின்றுட்டு இருந்தோம்னாலே அதை பார்த்து பயந்தே ஓடி போயிரும். ஆமென். நமக்கு விரோதமா யாராவது தப்பான காரியங்களை எதிர்த்து நிக்கிறாங்கன்னா அந்த சதி ஆலோசனைகளை கர்த்தர் அபத்தமாக்கி போடுவார். அகித்தோப்பேலின் ஆலோசனைகளை கர்த்தர் அபத்தமாக்கி போட்டார். அப்ப உங்களுக்கு விரோதமா வருகிற தீய ஆவிகளை நீங்க ஆவியின் பட்டயத்தை கொண்டு வெட்டுங்க.
தீய மனிதர்களை இயேசுவின் நாமத்துல வெட்டுங்க. அப்படிப்பட்ட தீய மனிதர்களோட முகத்தை நான் பார்க்க கூடாது. என் வீடு, என் எல்லை, என்னுடைய காம்பவுண்டுக்குள்ள எந்த தீய மனிதனும் அந்த கால் வைக்காதபடிக்கு இயேசுவின் நாமத்தில் நான் ஆவியின் பட்டயத்தால் வெட்டுகிறேன். ஜீசஸ். ஆமென். எல்லாத்துக்கும் மேல தீய சூழ்நிலைகள், திடீர் திடீர்னு விசுவாசிகள் அநேகருடைய வாழ்க்கையில அந்த சர்க்கம்ஸ்டான்ஸ் எல்லாம் நல்லா போற மாதிரி இருக்குதுப்பா, திடீர்னு ஒரு மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாறிடுது. அப்பதான் நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த தீய சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் நல்லா போயிட்டு இருக்க சூழ்நிலைகள் டக்குன்னு எல்லாமே மாறும் பொழுது உடனே நீங்க என்ன பண்ணணும், ஆவியின் பட்டயத்தினால வசனத்தை சொல்லி இந்த தீய சூழ்நிலைகளை நான் வெட்டுகிறேன், எனக்கு விரோதமா இருக்கிற அந்த சூழ்நிலைகளை நான் இயேசுவின் நாமத்துல வெட்டுகிறேன். ஒரு சின்ன சாட்சி சொல்லட்டுமா? நேத்திக்கு நான் காலையில எட்டு மணிக்கு ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருந்துச்சு. நல்ல மழை, நேற்று ராத்திரி ஃபுல்லா நல்ல மழை. சரி, நான் ஒரு ஆட்டோ பிடிச்சேன். போக வேண்டிய இடத்துல பாத்தீங்கன்னா ஆட்டோக்குள்ள தண்ணி பூந்துருச்சு. அவன் என்னையும் தண்ணிக்குள்ளேயே இறக்கி விட்டுட்டான். ஆட்டோ தண்ணி போயிடுச்சு, நடக்க முடியாது. ஆனா நான் ஒரு இடத்துக்கு போகணும், ஆனா ஆட்டோல தண்ணி வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்றது, தண்ணி எல்லாம் தாண்டி போய் நின்று அந்த டூ வீலர் போறாங்கல்ல, அவங்கள்ட்ட ஏங்க எனக்கு லிஃப்ட் கொடுங்க, நான் ஒரு இடத்துக்கு அர்ஜென்ட்டா போகணும், ஊழியத்து நிமித்தமா போகணுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு டூ வீலர்ல போனேன். அவரு கொஞ்ச தூரம் போயிட்டு நான் வேற திசையில போறேங்க அப்படின்னு என்னை இறக்கி விட்டு போயிட்டாரு. நான் நடு ரோட்ல நிக்கிறேன், டைம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, மழை பெய்யுது. உடனே எனக்கு புரிஞ்சுது, என்ன ஆண்டவரே சூழ்நிலைகள் எல்லாம் இப்படி எல்லாம் எதிர்ப்பதமா இருக்கு, மழை பெய்யுது, ஓலா ஆட்டோ நேற்று ஒரு ஆட்டோ கூட கிடைக்கவே இல்லை, டூ வீலரும் கிடைக்கல, மழை பெய்யுது, தண்ணி நிறைய போச்சுன்னா எல்லாரும் கட் பண்ணிடுறாங்க. அப்ப சூழ்நிலைகள் எல்லாமே முற்றிலும் எதிர்ப்பதமா இருந்துச்சு எனக்கு. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஆவியின் வசனமாகிய பட்டயத்தை கொண்டு என் சூழ்நிலைகள் எல்லாத்தையும் நான் வெட்டுகிறேன். எனக்கு சூழ்நிலைகள் சாதகமா வரணும் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு என்னுடைய போன்லயே இன்னொரு இப்ப இன்னும் வேற வேற ஒண்ணு இருக்குது, இந்த ஒரு ஆப் இருந்தா ஒரு மூணு நாலு ஆப் வச்சுக்கிறேன். அந்த ஆப்ல போட்ட உடனே ஒரு ஆட்டோ வந்துச்சு. அப்புறம் அந்த ஆட்டோல ஏறி மறுபடியும் அந்த போக வேண்டிய இடத்துக்கு போய் ஊழியங்களை முடிக்க கர்த்தர் உதவி செஞ்சார். கர்த்தர் பெரியவர், அப்ப சூழ்நிலைகளை மாத்துவார். நேற்று தினம் வேற ஒரு ஆபீஸ் வேலை இருந்துச்சு, அங்க போன்னு பார்த்தா எல்லாமே மூடிட்டாங்க. ஆனாலும் ரெண்டு மூன்று காரியங்கள்ல கர்த்தர் நேற்றைய தினத்துல சூழ்நிலைகளை மாற்றி நமக்கு ஒரு கர்த்தர் ஒரு ஜெயத்தை கொடுத்தார். நான் சொல்றது சத்தியம். அதனால உங்க சூழ்நிலைகள் ரொம்ப இறுக்கமா இருக்குதா, சூழ்நிலைகள் ரொம்ப மனசை போட்டு அழுத்திட்டு இருக்குதா, பாஸ்டர் நீங்க பிரசங்கம் பண்றப்ப கேட்கிறப்ப நல்லா இருக்கு, கர்த்தர் பேசுற மாதிரியே இருக்கு பாஸ்டர், ஆனா அதுக்கு பிறகு வந்து அழுத்துது. இயேசுவின் நாமத்துல எல்லா பிள்ளைகள் கையிலையும் ஆவிக்குரிய பட்டயத்தை நான் கொடுக்கிறேன். இந்த பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. சூழ்நிலைகளை விட்டுங்க, மனுஷ ஆவிகளை விட்டுங்க, தீய ஆவிகளை விட்டுங்க. நம்ம சபையை பொறுத்த வரைக்கும், விசுவாசிகளை பொறுத்த வரைக்கும் எந்த தீய சக்தி உங்ககிட்ட வராது. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இரவும் பகலும் நான் ஆராதிக்கிற கர்த்தர் ஒவ்வொரு அதிகாலை நேரங்களிலும் நீங்க நல்லா தூங்குவீங்க, ஆனா நான் நல்லா தேவ சமூகத்துல போராடி ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்க எல்லாரையும் சுத்தியும் சுடரொளி பட்டயத்தை வைக்கிறேன்னு இருக்கார். அதனால பயப்படாதீங்க. உங்க வாசல்ல சுடரொளி பட்டயங்கள் இருக்கும். உங்க போக்கு வரத்துல உங்களை சுடரொளி பட்டயம் பாதுகாத்துக்கும். ஏதேன் தோட்டத்துக்குள்ள சுடரொளி பட்டயம் இல்லாதப்ப பாம்பு வந்துச்சு. ஆனா சுடரொளி பட்டயத்தை வச்ச பிறகு எதுவுமே உள்ள போக முடியாது. எஸ், மகிமையின் தேவாலயம் நம்முடைய திருச்சபையை சுத்தி கர்த்தர் சுடரொளி பட்டயங்களை வைத்திருக்கிறார். இனி எந்த சர்ப்பமும் நுழைய முடியாது. ஜீசஸ் நன்றி, நன்றி, நன்றி. பேசிட்டு இருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் அநேகரோட உள்ளத்துல ஒரு பெரிய புத்துணர்ச்சியை தருகிறார். பயப்படாதீங்க. உங்க கட்டுகள் உடைக்கப்படுது, நுகங்கள் முறிக்கப்படுது, உங்க சூழ்நிலைகள் மாறும். உங்களுக்கு விரோதமா இருக்கிற மனிதர்களை கர்த்தர் மாற்றுவார். போன்ல பிளாக் பண்ணிட்டாங்க, போன்ல பேசவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சுங்க, அன்பா இருக்கிறவங்க நோ ப்ராப்ளம், பயப்படாதீங்க. எல்லா உறவுகளையும் கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பார். உங்களுடைய வெல் விஷஸ், உங்களை நலம் விரும்பிகள். எங்க பாஸ்டர் ஏன் நலம் விரும்புறாங்க? நான் தான் பாஸ்டர் எல்லாருடைய நலனையும் விரும்பிக்கிட்டு இருக்கேன், நான் தான் மத்தவங்களை நேசிக்கிறேன், எனக்கு நல்ல ஆத்மார்த்தமா இல்லையே அப்படின்னு நீங்க பேசுற உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. உங்களுக்கு ஜெப பங்காளர்கள் போல இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு யோவான், யாக்கோபு, பேதுரு, இவங்க எல்லாருமே மூணு பேரும் ஜெப பங்காளர்கள். எங்க போனாலும் அவர் ஜெபிக்க கூட்டு போனார். அதே மாதிரி இன்னைக்கு சபையார் நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறப்ப உங்க கூட சேர்ந்து பிரேயர் பார்ட்னர்ஸ். என்ன பிரேயர் பார்ட்னரா வச்சுக்கிங்க, பாஸ்டரை எப்பவும் பிரேயர் பார்ட்னரா வச்சுக்கிங்க. உங்க மேல ஜெப ஆவி ஊற்றப்பட்டுக்கிட்டே இருக்கும். சோ இன்னைக்கு உங்க சூழ்நிலைகள் மாறும். கர்த்தரின் பட்டயம் கிதியோனின் பட்டயம், கிதியோனின் பட்டயம் கர்த்தரின் பட்டயம். உங்களுக்கு விரோதமா வர்ற எல்லா போராட்டங்களுக்கு மத்தியிலையும் கிதியோன் என்ன பண்ணார் தெரியுமாப்பா? ஒரு பானைக்குள்ள தீவட்டி வச்சு இதே வார்த்தையை தான் சொன்னார். கர்த்தரின் பட்டயம் கிதியோனின் பட்டயம், கிதியோனின் பட்டயம் கர்த்தரின் பட்டயம். அதை அப்படியே மாத்தி சொல்லணும்னா அவங்க உங்க பேரை போட்டு சொல்லுங்க. நான் என் பேரை போட்டு சொல்லட்டுமா? சந்திரசேகரன் பட்டயம் கர்த்தரின் பட்டயம், கர்த்தரின் பட்டயம் சந்திரசேகரன் பட்டயம். எஸ், இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை ஜெபத்துல பரலோக தேவன் உங்க அத்தனை பேர்களையும் ஒரு பட்டயத்தை கர்த்தர் கொடுக்கிறார்.
ஜெயிக்கணும். ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சும்மா இருக்காதீங்க. உங்க ஆவியில வைராக்கியமா எழும்புங்க. உங்க கையில ஒரு பட்டயம் இருக்கு. சீக்கியர்கள் பாத்தீங்கன்னா எப்பவுமே தங்க இடுப்புல ஒரு கத்தி வச்சிருப்பாங்க. பிளைட்ல ஏறுறப்ப கூட அந்த கத்தியை அவுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் பெர்மிஷன் உண்டு. அதே மாதிரி அவங்க எழுத்தின்படியா உலக பிரகாரமா கத்தியை வச்சிருக்காங்க. ஆனா நான் இன்னைக்கு உங்க அத்தனை பேருக்கும் ஒரு வெப்பன் கொடுக்குறேன், ஒரு ஆயுதத்தை கொடுக்குறேன். அது என்ன ஆயுதம்னா ஆவிக்குரிய ஆயுதம், இந்த ஸ்பிரிச்சுவல் வெப்பன். இது உலக பிரகாரமான வெப்பன் கிடையாது, ஆவிக்குரிய வெப்பன். இந்த ஸ்பிரிச்சுவல் வெப்பன் உங்க எல்லாருக்கும் ஜெயத்தை கொண்டு வரும். நான் இன்னைக்கு கடைசி ஜெபத்தை பண்ண போறேன். அந்த பண்ணி முடிச்சு ஆசீர்வாதம் பண்ணிடுவேன். பண்ண பிறகு எல்லா விசுவாசிகளும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா உங்களுக்கு உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற இடத்துல நீங்க தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்துல எங்களுக்கு கொடுத்த இந்த ஆவியின் பட்டயத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த ஆவியின் பட்டயத்தை வைத்து மனிதர்களை வெட்டுகிறேன். ஏன்னா இனிமே நீங்க உங்களுக்காக நல்லா ஜெபிக்கணும். உங்களுக்காக பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டேன், உங்களை நல்லா தூண்டி விட்டுட்டேன், உங்க மேல அபிஷேகம் இருக்கு, உங்க மேல ஆவியானவர் இருக்கிறாரு, ஆட்டுக்குட்டி ரத்தம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போறதுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கணும். Thank you Lord, thank you Holy Spirit. நன்றி சொல்லுங்க. என்னுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் என்னுடைய பட்டயம். பயப்படாதீங்க, சொல்லுங்க தைரியமா சொல்லுங்க. கர்த்தருடைய சமூகத்தை சொல்லும் போது கர்த்தர் உங்களுக்குள்ள கொடுக்குறேன்னு சொன்ன அந்த பட்டயத்தை கொடுப்பார். நான் பாஸ்டருங்கிற முறையில பரலோக தேவனிடத்திலிருந்து ஒரு பட்டயத்தை வாங்கிட்டு வந்து இந்த உபவாச நாட்கள்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை வரணும். வெட்டுங்க. நீங்க இனிமே மத்தவங்க ஜெபத்தை நம்பாதீங்க, உங்க முழங்கால நம்புங்க, உங்களுடைய பக்தியை நம்புங்க, உங்க சக்தியை நம்புங்க. நான் இன்னைக்கு சொல்லிக் கொடுத்தேன்ல, அப்பா எனக்கு வேணும்னு கேட்காதீங்க, ஏசப்பா நாங்க எடுத்துக்கொள்ளுவோம் ஏசப்பா அப்படின்ட்டு எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் உங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை தேவ சமூகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுவோம். நம்ம ஒண்ணு திருடர்கள் கிடையாது. நம்ம அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு தான் சொந்தம். நம்ம எடுத்தா ஏன் எடுத்துன்னு கேட்பாரா என்ன? அப்படி கேட்க மாட்டாரு கர்த்தர். யார் யாருக்கு என்ன தேவைகள் உண்டோ, சுகம் வேண்டுங்கிறவர்கள், வேலை ஸ்தலங்கள், உறவுகள், சூழ்நிலைகள் மாறணுங்கிறவங்க, யார் யாருக்கு என்னென்ன ஜெப குறிப்பு இருந்தாலும் அத்தனை ஜெப குறிப்பு எனக்கு தெரியும். அதனால இந்த நேரத்துல எல்லா பிள்ளைகளுக்கும் நான் ஜெப குறிப்புகள் எல்லாம் சேர்ந்து பதில் கொடுத்து நான் அவங்க அத்தனை பேரையும் ஆசீர்வதிக்கிறேன். எல்லாம் சேர்ந்து சொல்றீங்களா? கர்த்தரின் பட்டயம் என்னுடைய பட்டயம், என்னுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம். ஹல்லேலூயா. இந்த உபவாச நாட்கள்ல தீய ஆவிகளை விட்டுங்க, தீய மனுஷ ஆவிகளை விட்டுங்க, தீய சூழ்நிலைகளை விட்டுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் நீங்க ஜெயிக்க முடியும். காட்டு மிருகங்களுக்கு மத்தியில சஞ்சரிக்கிற இந்த அனுபவத்துல எந்த ஒரு காட்டு மிருகமும் எந்த விதமான சர்ப்பத்தின் ஆவிகளும் கிட்ட வராதபடி ஏதேன் தோட்டத்தை காவல் காத்த கர்த்தர் உங்களை சுற்றிலும் சுடரொளி பட்டயத்தை காவலாக வைப்பார். எனக்கு மனசு திருப்தியா இருக்கு. நான் ஜெபிக்கட்டுமாப்பா? எல்லாம் கண்களை மூடிக்கலுங்க.
அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த அன்பின் ஆண்டவரே, ஜெப வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுக்குள்ள ஒரு விசுவாசத்தை தந்தீரே, உமக்கு நன்றி ஐயா. தளர்ந்து போன உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. Thank you Holy Spirit, thank you Holy Spirit. நன்றி ஆண்டவர், நன்றி, நன்றி ஜீசஸ், நன்றி அப்பா. எங்க வாழ்க்கையில உம்முடைய வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய அபிஷேக தைலம் வழிவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆரோனின் சிரசின் மேல் வழிந்த அந்த அபிஷேக தைலம் பிள்ளைகள் மேல் வழிகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாசத்தை முடிக்கிறோம் ஐயா, மாச கடைசி. பிள்ளைங்க கையில கையில காசு இருக்குதோ இல்லையோ ஆண்டவரே, நாங்க சின்ன சின்ன தேவைகளுக்கு கூட சஞ்சலப்படாதபடி எல்லா பிள்ளைகளுக்கும் அன்று அள்ளி கொடுக்கும்படி பரலோகத்தின் தேவன் உடைய பிள்ளைகளுக்கு நிறைவான பண தேவைகளை சந்திங்கப்பா. என் மக்கள் யாரும் கடன் வாங்கக்கூடாது, என் பிள்ளைகள் யாரும் வட்டிக்கு கொடுக்க கூடாது, என் பிள்ளைகள் யாரும் எந்த தேவைக்கும் ஏங்கி நிற்க கூடாது. ஏசப்பா எல்ஷடாயா இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் மார்போடு அணைத்துக் கொள்ளுங்க. நீதான் எங்களுக்கு அம்மா, நீதான் எங்களுக்கு தேற்றவாளன். எங்கள் பட்டயங்களை நீர் கருக்காக்கி தந்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு விசுவாசிகள் குடும்பங்களையும் பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம். அற்புதங்கள் நடப்பதற்காக ஸ்தோத்திரம். வார்த்தைகள் கிரியை செய்வதற்காக ஸ்தோத்திரம். தேவ பிரசன்னம் இந்த உபவாச நாட்களில் நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆவியின் பட்டயத்தை தந்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய மாறாத இனிமையான தேவனுடைய திருமுக பிரசன்னம் உங்களோடும் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற மகிமையான எதிர்காலத்தோடும் கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் கூட இருந்து வழி நடத்துவதாக. ஆமென்.
இந்த காணொளி காட்சியின் மூலமாய் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை சாட்சியாக எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் ஐக்கியத்தில் இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் மறவாமல் அழுத்துங்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற அது அதிக உதவியாய் இருக்கும். எப்பொழுதும் எங்களோடு தொடர்பில் இருக்க வாட்ஸ்அப் எண்ணையும் மறவாமல் குறித்துக் கொள்ளுங்கள். இமெயிலும் மின்னஞ்சலும் உங்களுக்கு தொடர்பு கொள்ள உதவியாய் இருக்கும். கர்த்தருக்கு சித்தமானால் நேரிலே சந்திப்போம், இல்லை என்றால் கர்த்தருடைய வருகையில் சந்திப்போம். மாரநாதா.